அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நான் பார்க்குள்ளது T N P S C தேர்வாணையம் நடத்திய பழைய வினாக்களிலிருந்து குறிப்பாக பொதுத்தமிழ் பகுதியில் மட்டும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேர்வில் நடத்தப்பட்ட வினா விடைகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே பார்ட் த்ரீ வரை, part one, part two, part three வரை முந்நூறு மாதிரி வினா விடைகள் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸாக பார்த்துருக்குறேங்க. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையான பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம எழுத எழுதக்கூடிய மாதிரி தேர்வாக இருந்தாலும் சரி, ப்ரீவியஸ் கொஸ்டினாக இருந்தாலும் சரி, பொதுத்தமிழ் பகுதிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொதுத்தமிழ் பகுதியில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுப்பது தான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். பொதுத்தமிழ் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் நீங்கள் முழுமையாக எடுத்த பிறகு அடுத்ததாக கணித பகுதியும் அதுக்கு அடுத்து ஜிகே பகுதியும் இன்னும் உங்களுக்கு எளிமையாக மாறிடும். இப்போ பொதுத்தமிழை வந்து நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியிலிருந்து மதிப்பெண் குறையாமல் தொடர்ந்து அதற்கு ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் தொடர்ந்து ரிவை ரிவிஷன் பண்ணும்போது நிச்சயமாக பொதுத்தமிழில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களுடைய மிகப்பெரிய ஆயுதமாக மாறும். எந்த ஒரு செயல் வெற்றி அடைவதற்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய தன்னம்பிக்கை தான். அந்த தன்னம்பிக்கை தான் வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தேடித்தரும். அதை முழுமையாக நம்புங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர் பாரதிதாசன். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறள் தான் அடையெடுத்த ஆகுபெயர். பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை கூட்டல் இலை. கேள்வி நான்கு, பிழையான கூற்றை கண்டறிக. நாலு ஆப்ஷனில் ஒன்று பிழையாக இருக்குது, எதுன்னு பார்க்கலாம். உம்மை தொகையில் வரும் வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது சரி. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது சரி. வினை தொகையில் வல்லினம் மிகாது சரி. வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வரும் வல்லினம் மிகாதா? வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வந்து வல்லினம் மிகும். இங்கே பிழையான கூற்றை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பிழையானது ஆப்ஷன் டி, வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். இங்கே மிகாதுன்னு தந்திருக்காங்க. கேள்வி ஐந்து, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. நாய் கத்தும் என்பது நாய் கத்தும் என்பது மரபு வலு. கேள்வி ஆறு, பிழையான தொடரை கண்டறிக. இரட்டை கிளவியில் மேலே பார்த்துருப்பாங்க பாருங்க, இரட்டை கிளவியில் வல்லினம் மிகுன்னு தந்திருக்காங்க. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது. T N P S C தேர்வாணையத்தை பொறுத்தவரைய நம்ம ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரியலனா உடனே நம்ம ஏதோ ஒன்று ஆன்சரை மார்க் பண்ணக்கூடாது. அடுத்த கேள்வி இல்லைன்னா அடுத்த பேஜில் இருக்க கேள்வியை நம்ம பார்க்கும்போது அதுக்கான கீ வந்து எங்கேனா மேட்ச் ஆகிருக்கும். அதனால் தெரியலன்றதுக்காக உடனே வந்து ஷேட் பண்ணிடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம மேலே தான் பார்த்தோங்க, இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாதுன்னு பார்த்துங்க. இங்கே பிழையான தொடரை கேட்டிருக்காங்க. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகுன்னு தந்திருக்காங்க. அப்போது அது தெரியலன்னா இந்த இடத்துல கரெக்டாக கெஸ் பண்ணி அடிச்சிருக்கலாம். அப்போது தவறானது இரட்டை கிளவில் வல்லினம் மிகும் என்பது தவறு. இரட்டை கிளவில் வல்லினம் மிகாது. அதே சுட்டெழுத்துக்கள் பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். உம்மை தொகையில் வல்லினம் சாரி ஓமை தொகையில் வல்லினம் மிகும். கேள்வி ஏழு, பொறுத்துக. செக்னா காசோலை, ஃபைல்னா கோப்பு, விசானா நுழைவுச் சீட்டு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. விசானா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. கேள்வி எட்டு, அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? அவன் பொன்னன் என்பது பொருட்பெயர். அவன் பொன்னன் என்பது பொருளை குறிக்கக்கூடியது. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேற்று வேறுபடுத்துவது ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமைன்னு சொல்லலாம், அல்லது செயபடு பொருள் வேற்றுமைன்னு அழைக்கலாம். கேள்வி பத்து, கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. பெயரெச்ச தொடர் தைத்த சட்டை, குழல் கேட்டு மகிழ்ந்தான். இது எவ்வகையாக பெயர்? குழல் கேட்டு மகிழ்ந்தான் கருவியாகு பெயர். பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை. அதாவது வாங்கும் பொருட்டு ஒருவரிடம் கேட்பதா கொழல் வினான்னு சொல்லுவாங்க. அப்போ பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா கொழல் வினா. கேள்வி பதிமூணு, அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி என்பர். நேரடின்னு சொல்லலாம் அல்லது அளவடின்னு குறிப்பிடலாம். கேள்வி பதினான்கு, தலையின் வகையறிக. காய்முன் நிறை வருவது எத்தனை எத்தலை வகையின் பார்ப்படும்? காய்முன் நிறைனாவே வந்து கழித்தலை. காய்முன் நிறை வருவது காய்முன் நிறைனா கழித்தலை. தலை ஏழு வகைப்படும். அந்த ஏழு வகைப்படும் தலைகளை தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. கேள்வி பதினைந்து, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற பாடல் வரி வந்து திருவள்ளுவ மாலையில் இடம்பெற்றுள்ளது. திருமந்திரத்தின் ஆசிரியர் திருமூலர், ஏலாதியின் ஆசிரியர் கணிமேதாவியார். தேவாரத்தை மூணு பேர் எழுதியிருப்பாங்க, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். கேள்வி பதினாறு, தீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை தருவதுனா ஆராயமை ஆராயமை ஐயப்படுதல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று எதுனா நாலடியார். மற்றது மூன்று வந்து எட்டு தொகை நூல்களில் அடங்கியிருக்கும். புறநானூறு, நற்றிணை, பரிபாடலெல்லாம். நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அடங்கியுள்ளது. நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர். கேள்வி பதினெட்டு, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். சரி. கம்பராமாயணத்தின் பெரும்பிரிவு காண்டம் என்பர். கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதையா? கிடையாது, படலன்னு வந்திருக்கணும். இங்கே காதைன்னு தந்திருக்காங்க. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் சி வந்து பொருந்தாது. கம்பராமாயணம் என்பது ஒரு வழிநூல். சரி, அப்போ பொருந்தாது ஆப்ஷன் சி.
கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? கம்பன் சொன்ன வண்ணங்கள் தொண்ணூற்றி ஆறு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? புலத்துறை முற்றிய கூடலூர்கிழார். தொகுப்பித்தவர்னு பார்த்தோன்னா யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னே ப்ரீவியஸில் பார்த்துருப்போங்க. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர்னா புலத்துறை முற்றிய கூடலூர்கிழார், தொகுப்பித்தவர்னா யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. கேள்வி இருபத்தி ஒன்று, பொறுத்துக. துஞ்சல்னா சோம்பல் என்று பொருள், தமியர்னா தனித்தவர், தாழ்னா முயற்சி, நோன்மைனா வலிமை. துஞ்சல்னா சோம்பல் என்று பொருள், தமியர்னா தனித்தவர், தாழ்னா முயற்சி, நோன்மைனா வலிமை. கேள்வி இருபத்தி ரெண்டு, புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழ உரை வழங்கியவர் யார்? திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரியவாச்சான் பிள்ளை. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரியவாச்சான் பிள்ளை. கேள்வி இருபத்தி நான்கு, பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடைந்து அடைந்துய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமியேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறனா திருநாவுக்கரசரை குறிப்பிடுகிறது. பெரும் சூளை நோயினால், வயிற்று நோயினால் ஆட்கொள்ளப்பட்டவர் யாருன்னா திருநாவுக்கரசர். கேள்வி இருபத்தி ஐந்து, பொருளறிந்து பொறுத்துக. ஒல்லைனா விரைவு, ஈறுனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவனை குறிக்கும். ஒல்லைனா விரைவு, ஈறுனா எல்லை, மேதினா எருமை, அங்கணர்னா சிவன். கேள்வி இருபத்தி ஆறு, குருசு என்பதன் பொருள் என்ன? குருசுனா சிலுவையை குறிக்கும். கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. கிறிஸ்துவ கம்பர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. இஸ்லாமிய கம்பர்னா உமறு புலவர். இஸ்லாமிய கம்பர் என்று அழைக்கப்படுபவர் இஸ்லாமிய கம்பர் என்று அழைக்கப்படுபவர் உமறு புலவர். கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. கேள்வி இருபத்தெட்டு, பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராய் பணியாற்றினார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் வந்து பார்த்தீங்கன்னா திவ்ய கவி என்று அழைக்கப்படுகிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மன்னர் அவையில் அலுவலராய் பணிபுரிந்தார். பொருந்தாத இணையினை கண்டறிக. ராசராச சோழ நூலாக பாடந்து ஒட்டக்கூத்தர், திருவேங்கட தந்தாதி நூலிலிருந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கலம்பகம் குமரகுருபரர், முக்கூடற் பல்ல வந்து நாதகொத்தனார் பாடியிருப்பாரானா கிடையாது. முக்கூடற் பல்லு ஆசிரியர் தெரியாது, இருந்தாலும் வந்து எண்ணினா புலவர்னு குறிப்பிடு எண்ணினா புலவர் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் முழுமையாக வந்து இது நாதகொத்தனார் வருவார்னா கிடையாது. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் டெல்லி. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? திருக்குறள்.
கேள்வி முப்பத்தி ஒன்று, கடிகை முத்து புலவரின் மாணவர் யார்? கடிகை முத்து புலவரின் மாணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமறு புலவர். உமறு புலவர் யாருடைய மாணவர்? கடிகை முத்து புலவரின் மாணவர். கேள்வி முப்பத்தி ரெண்டு, பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை நான் ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞான ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? சுந்தர சுவாமிகள். சுந்தர சுவாமிகள் தான் அவருடைய ஞான ஆசிரியர். மனோன்மணியத்தின் ஆசிரியர் தான் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. அவருடைய ஆசிரியர்னா சுந்தர சுவாமிகள். கேள்வி முப்பத்தி மூணு, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கிவிட்டவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயணகவி, பகுத்தறிவு பகலவர்னா தந்தை பெரியார் ஈவேரா. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புரட்சி முழக்கம் எனும் நூலை எழுதியவர் யார்? புரட்சி முழக்கம் எனும் நூலை எழுதுனது சாலை இளந்திரையன். கேள்வி முப்பத்தி ஏழு, முற்காலத்து இசை நூல்களில் ஒன்று எது? பெருநாரை பெருங்குறுகெல்லாம் வரும், அதில் இங்கே பெருநாரை மட்டும் தந்திருக்காங்க. முற்காலத்து இசை தமிழ் நூல்களில் ஒன்று பெருநாரை. முப்பத்தி எட்டாவது கேள்வி, பம்பல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? பம்பல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? புஷ்பவல்லி. பம்பல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் புஷ்பவல்லி. கேள்வி முப்பத்தி ஒன்பது, இயற்பெயரை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. பாரதியாரின் இயற்பெயர் என்ன? பாரதியாரின் இயற்பெயர்னா சுப்பிரமணியம். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியம். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்பரத்தினம். சுரதாவின் இயற்பெயர் வந்து ராசகோபாலன். வாணிதாசன் இயற்பெயர் எத்திராசல என்கிற அரங்கசாமி. பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்பு கனக சுப்புரத்தினம். கனக சுப்புரத்தினம் இருந்தாலும் சரி, வெறும் சுப்புரத்தினம் இருந்தாலும் சரி, பாரதிதாசனுடைய இயற்பெயர் தான். சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். வாணிதாசன் இயற்பெயர் எத்திராசாலு என்கிற அரங்கசாமி. மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சி நூலை எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். மறைமலை அடிகள். மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சி நூலை எழுதுனது யாரு? மறைமலை அடிகள். யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் ஒருவர். அவர் யார்? உ வே சாமிநாதர். உ வே சாவின் ஆசிரியர்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படக்கூடிய தேவநேய பாவாணர் நாற்பத்தி மூணு நூல்களை படைத்துள்ளார். Forty three.
ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஞான கண்ணாடி நூலை என்ற சமய நூலை எழுதுனது வீரமா முனிவர். வீரமா முனிவர். தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோயில் எது? தட்சிணமேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோயில் தஞ்சை பெரிய கோயில். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் Ilangai, Sri Lanka, Singapore, Malaysia. S S M இல்லைன்னா எஸ்எம்எஸ்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம் ஷார்ட்கட்டாக சொன்னால். Sri Lanka, Malaysia, Singapore. Ilangai, Singapore, Malaysia தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர். தன்மையின் அடிப்படையில் வந்து கலர் நிலம். தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்துக்கு கலர் நிலம். பொறுத்துக. குறிஞ்சி. குறிஞ்சிக்கான பறை வந்து பார்த்தீங்கன்னா தொண்டகப்பறை. முல்லைக்கு ஏறுகோட்பறை. மருதத்துக்கு மணமுழா நெல்லரிகிணை பறை வந்து இருக்கணும், இங்கே மணமுழா தந்திருக்காங்க. பாலைக்கு துடிப்பறை. நாற்பத்தி எட்டாவது கேள்வி பெரும்பொழுது கேட்டிருக்காங்க. கார்காலம்னா ஆவணி புரட்டாசி, முன்பனி காலம்னா மார்கழி தை, முதுவேநீர் காலம்னா ஆனி ஆடி, குளிர்காலம்னா ஐப்பசி கார்த்திகை. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிக்காலம், முதுவேனிக்காலம்னு வரும். அதனுடைய ஆர்டர் வைஸாக படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. உற்றறிதல், சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல் இம்மூன்றும் எந்த உயிர்களுக்கு உரியது? தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்கும் ஆறு உயிர்களுக்கானது ஒவ்வொன்றா தனித்தனியாக. ஸோ உற்றறிதல்னா உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல். உற்றறிதல்னா தொடு உணர்வு, சுவைத்தல்னா நுகர்தல்னா வாசனை நுகர்து. அப்போ இது மூன்றுக்கு உரியது கரையான் எறும்பு. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்கு உரியதுன்னா கரையான் எறும்பு. நாப் ஐம்பதாவது கேள்வி பிரித்து எழுதுக. வேறில்லை, வேறில்லை பிரித்து எழுதுக. வேறு கூட்டல் இல்லை, வேறு கூட்டல் இல்லை. கேள்வி ஐம்பத்தி ஒன்று உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான், இதற்கான எதிர்மறை வந்திலன். ஐம்பத்தி ரெண்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம் பொருந்தாதது எதுனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் வந்து ப ஐவகை நிலங்கள், இதில் இல்லம் என்பது வராது. ஐம்பத்தி மூணு கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்குரிய சரியான பொருள். கிளினா கிளி ரொம்ப பயமாக இருக்குது, கிளியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க கிராம வழக்கத்தில், பயமாக இருக்குது. அதே கிளி அப்படின்னா கிழித்தல், துணியை கிழித்தல்னு வரும். அதே கிளி அப்படி என்றால் பறவையை குறிக்கும். சரியான ஆப்ஷன் ஏ. கேள்வி ஐம்பத்தி நான்கு அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. கோ, கானா காடை குறிக்கும், பூனா பூக்களை குறிக்கும், இங்கே ஆனா பசுவை குறிக்கும், அரசனை குறிக்கும். ஓர் எழுத்து ஒரு மொழி கோ. ஐம்பத்தைந்து பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. பெற்றான் வேர்ச்சொல் பெரு, கட்டளை வாக்கியமாக முடிய வேண்டும். வா என்ற சொல்லின் பெயரச்சத்தை குறிப்பிடுக. வானா வந்த. ஐம்பத்தி ஏழு அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. சாசா சே சே சு சு சே சே சைன் வந்துருங்க. அந்த வரிசை பார்த்தீங்கன்னா செடி, செப்பு, செல்வம், சென்னை. ஸோ முதல் எழுத்து எல்லாமே சே சேல ஸ்டார்ட் ஆகிருக்குன்றதுனால அடுத்த வார்த்தை என்னன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அகர வரிசைப்படுத்தணும். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எளிமையாக இருக்கிற கேள்வியை வந்து மிஸ்டேக் பண்ணவே கூடாது, எப்போவுமே பார்த்துக்கோங்க. காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குகன்னு கேட்டிருக்காங்க. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர், சரியான ஆப்ஷன் சி. ஐம்பத்தி ஒன்பது கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும் இவ்விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. கொல்லையிலே குலுங்குவன யாவை? சரியான சரியான வினா ஆப்ஷன் சி. அறுபதாவது கேள்வி, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றது குத்தொக்க சீர்த்த இடத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் என்னன்னா, கொக்கொக்க கூம்பும் பருவத்துனா காலமறிந்து விரைந்து செயல்படுதல். காலமறிந்து விரைந்து செயல்படுதல். தொழில் உவமை அணி அந்த திருக்குறளை பயின்று வந்திருக்கோம். அறுபத்தி ஒன்று கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. பாத்திமா தமிழ் கற்பித்தாள் என்பதுதான் பிறவினை வாக்கியம். கேள்வி அறுபத்தி ரெண்டு பிசிராந்தியார் நட்புக்கு இலக்கணமாய் இலக்கணமாக திகழ்ந்தார். இது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். அறுபத்தி மூணு திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புண்டு. திருக்குறளுக்கும் ஏழு என்ற எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புண்டு. அறுபத்தி நான்கு பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் வந்து பல கற்றும் கல்லாதவராக சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். கேள்வி அறுபத்தைந்து திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர். லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தது வந்து அறத்தையும் பொருத்தையும் பொருட்பாலையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என்று சொன்னவர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. ஆறு கிடந்தன அகல் நெடுந்தெருவில் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள நூல் ஆறு கிடந்தன அகல் நெடுந்தெருவில் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். பத்து பாட்டு நூல்களில் மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடலடிகளை உடையது. பத்து பாட்டு நூல் மிக சிறிய நூல் முல்லைப்பாட்டு, நூற்றி மூணு அடிகளை உடையது.
கேள்வி அறுபத்தி ஏழு, சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம். சிறுபஞ்சமூலம் நூலை எழுதுனது காரியாசான். காரியாசான் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். கேள்வி அறுபத்தெட்டு, அகநானூற்றில் ஆறு கமா பதினாறு கமா இருபத்தி ஆறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் மருதத்திணை பாடல்கள். குறிஞ்சினா ரெண்டு கமா எட்டு கமா பன்னெண்டு கமா பதினெட்டுன்னு வரும். முல்லைனா நாலு பதினாலு இருபத்தி நாலு வரும். நெய்தல்னா ப நெய்தல்னா பத்து இருபது முப்பதுன்னு வரும். பாலைனா ஒன்று கமா மூணு கமா ஐந்து ஒற்றைப்படை எண்களாக வருது பாலை திணை பாடல்கள். மருதம்னா ஆறு கமா பதினாறு கமா இருபத்தி ஆறு. மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்கலாம், தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க, ஆசிலேஷன் ஆகக்கூடாது. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, கலித்தொகையை தொகுத்தவர் யார்? கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கேள்வி எழுபது, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சையும் உண்ண உண்ணக்கூடியவங்க யாருன்னா நனிநாகரிகர்கள், தமிழர்கள் என்று குறிப்பிடும் நூல் வந்து நற்றிணை. நற்றிணையை பொறுத்தவரை நல் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் நற்றிணை. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து பாடப்பட்ட நூல் நற்றிணை. நற்றிணையுடைய அடிவரையறை ஒன்பது முதல் பன்னிரெண்டு அடிவரை உடையது. குறுந்தொகைனா நாலு டு எட்டு, ஐங்குறுன்னா மூணு டு ஆறு. இது ஆல்ரெடி அடி வரையறையும் கேட்டிருக்காங்க, தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. கேள்வி எழுபத்தி ஒன்று, கொன்மு பொருள் தருக. கொன்முனா மேகத்தை குறிக்கக்கூடியது, கொன்முனா மேகம். கேள்வி எழுபத்தி ரெண்டு, நாட்டுப்புற பாடலின் வகைகள் எத்தனை? நாட்டுப்புற பாடலின் வகைகள் ஏழு உள்ளன. நாட்டுப்புற பாடலின் வகைகள் எத்தனை? ஏழு. கேள்வி எழுபத்தி மூணு, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்றவர் திருவிக்கா சொல்லியிருப்பார். திருவிக்கா தான் இந்த கூற்றை சொல்லியிருப்பார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றை ஒருங்கே காட்டும் காவியம் தான் திருவிக்கான்னு சொன்னவர், சாரி பெரிய புராணம் என்று சொன்னவர் திருவிக்கா. பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். கம்பராமாயணத்தின் ஆசிரியர் கம்பர். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். கேள்வி எழுபத்தி நான்கு, சுந்தர் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? சுந்தரன்னா அனுமன், சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுகிறார் அனுமன். அதே இலக்கியத்துக்கு சொல்லின் செல்வர்னா இலக்கியத்துக்கு சொல்லின் செல்வர் யாருன்றத சொல்லுங்க கமெண்டில். அதே போல் அரசியலுக்கு சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுவர் யாருன்றதை இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எழுபத்தைந்து, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று. சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். கேள்வி எழுபத்தி ஆறு, ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் யார்? ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். கம்பரும் பன்னெண்டாம் நூற்றாண்டில் தான் வருவார். ஸோ இங்கே ஜெயங்கொண்டாரின் சமகால புலவர்னா ஒட்டக்கூத்தர்.
கேள்வி எழுபத்தி ஏழு, தமிழ் விடு தூதில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை. தமிழ் விடு தூதில் வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகள் உள்ளன. Two six eight. Tamil விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தெட்டு. கேள்வி எழுபத்தெட்டு, திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? நீலகேசி விருத்தப்பாவால் எழுதப்பட்டது. நீலகேசி விருத்தப்பாவால் எழுதப்பட்டது. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை என்ன? முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. கேள்வி எண்பத்தி ஒன்று, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் வந்து கடுவெளி சித்தர். சித்தர்கள் டாபிக் வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது. கண்டிப்பாக இது ரிலேட்டடான ஒரு கேள்வி கம்பல்சரி கேட்பாங்க, தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. கடம் இச்சொல்லின் பொருள் என்ன? கடம்னா உடம்பை குறிக்கக்கூடியது. கேள்வி எண்பத்தி மூணு, அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது? அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி பார்த்தீங்கன்னா மகேஸ்வர பூசை என்று குறிப்பிடுகிறது. அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி மகேஸ்வர பூசை என்று குறிப்பிடுகிறது. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் எது? திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்ற கூற்றுக்கு சொந்தக்காரர் யாருன்னா பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, பாரதிதாசன். கேள்வி எண்பத்தி ஆறு, ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியது யாருன்னா சிசு செல்லப்பா. கேள்வி எண்பத்தி ஏழு, முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் சி வை தாமோதரனார். சி வை தாமோதரனார் தான் பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கினார். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள் உள்ளன? ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் பனிரெண்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்கும். தொண்ணூறாவது கேள்வி, வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ராஜம் கிருஷ்ணன். வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ராஜம் கிருஷ்ணன். கேள்வி தொண்ணூற்றி ஒன்று, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் யாருடைய காலம்னா சோழர்களின் காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு, உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலின் பார்ப்படும்? உலகம் உருண்டை என்ற கருத்து விண்ணியல் அறிவின்படி வரும். சுபாபிஷமானம்னா தாய்மொழி பற்று. சுபாஷபிமானம் என்பது தாய்மொழி பற்று.
தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தி பார்த்தீங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன் இதழில் எழுதியிருப்பார். இந்தியன் ஒப்பீனியன் இதழில் எழுதினார் தில்லையாடி வள்ளியம்மை தியாகத்தை பற்றி. கேள்வி தொண்ணூற்றி ஐந்து, யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? யவனர்கள் பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக முது மிளகை ஏற்றுமதி செய்தனர். யவனர்கள் பொன்னை சுமந்து வந்து அதற்கீடாக மிளகை ஏற்றுமதி செய்தனர். மீத்தூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள். மீத்தூன் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார் சொல்லியிருப்பாங்க. மீத்தூன் விரும்பேல் என்றார் ஔவையார். அதுக்கு என்ன பொருள்னா வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். தொண்ணூற்றி ஏழு, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். தொண்ணூற்றி எட்டு, அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினா உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். தொண்ணூற்றி ஒன்பது, பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? பெரியார். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார். நூறாவது கேள்வி, நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று ஆணையிடுவதாக கூறியவர் அண்ணா. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்வுலேருந்து நூறு மாத வினா ப்ரீவியஸ் வினாக்களை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு கேள்வி கேட்டிருக்கேன், அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.